இந்த ரோம சாம்ராஜ்யத்தை பத்தி சொல்லும்போது உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்க அந்த பேப்பரை பாருங்க. அது ரெண்டு கால் இருக்கு. அப்ப அதுல வந்து ஒரு டிவிஷன், ஒரு பிளவை நீங்க பாக்குறீங்க. ரெண்டு கால்ல நிக்குது அந்த ஐடல், ரெண்டு கால்ல நிக்குது. அப்போ இந்த ரோம சாம்ராஜ்யம் என்னவாச்சு, ரெண்டா உடைஞ்சு போச்சு. அதுல மேற்கு பகுதியில இருந்தது வெஸ்ட், அதுக்கு ரோம் கேபிட்டல் ஆனது, ரோம் தலைநகரானது. கிழக்கு பகுதியில இருந்ததுக்கு கான்ஸ்டான்டினோப்பிள், அது இப்பத்தில இருக்கிற இஸ்தான்புல், அது வந்து என்னவாச்சு, கேபிட்டல் ஆச்சு. அப்படி அது இருந்துகிட்டே இருந்த போது என்னாச்சுனாக்கா, நீங்க பாத்தீங்கன்னா சில காரியங்கள் அவங்க இந்த தேசத்துல இவ்வளவு வல்லமையா இருந்த போது உள்ளுக்குள்ளார இருந்தே அழிவு வந்துச்சு. இன்னைக்கு கிரேக்கரோட இந்த ரோமரோட அந்த அழிவை குறிச்சு எழுதும் போது மூன்று காரியங்கள் அவங்களுக்கு அழிவை கொண்டு வந்தது. ஒண்ணு, அவங்களுக்கு அதிக